இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். சூரியன் பூமியை சுற்றி வரும்போது சிம்மத்தின் வழியாக தான் செல்லும் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிம்மம் நிச்சயமாக ஒரு கோடை ராசி அப்படிங்கிறத உணர்த்துது. அதனால் சிம்ம ராசி ஒரு உக்கிரகமான ஆளுமை கொண்ட ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சூரியனுடைய ஆளுமை திறன், அந்த பிரகாசம் அதிகமாக இருக்கிறதுனால மற்ற கிரகங்கள் எல்லாமே இந்த சூரியனை சுற்றி தான் வருது. அதனால் நவகிரகங்களின் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரிய பகவானையே அதிபதியாக கொண்டவங்க இந்த சிம்மராசி என்பர்கள். அதனால் இவங்களுக்கு ஆளுமை திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நல்ல பண்புகள் இவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு அந்த விஷயத்தை முடிச்சிருவாங்க. அந்த முடிச்சுட்டு அதில்கான பலனை உடனே பார்க்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் படபடன்னு வெடிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னாலும் இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கொஞ்சம் கோவம் வரும். மற்றபடி அரவணைப்பு, ஆர்வம், மற்றவங்ககிட்ட பேசுறது, பழகிறது, இது எல்லாமே ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப வலிமையானவங்க, ரொம்ப துணிச்சலானவங்க, ஒவ்வொரு செயல்லையுமே திட்டமிட்டு மற்றவங்களை அரவணைத்து செல்லக்கூடியவங்க அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். எப்பவுமே ஒரு இலக்கை நிர்ணயித்துருவாங்க. அந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் எப்பவுமே இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். செலவெல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுவீங்க. என்ன ஆடம்பர செலவு தொடர்ந்து போயிட்டே இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது, இதை எப்படியாவது கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. இருந்தாலும் அது உங்களுக்கு தோல்வியாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிதாக ஏதாவது செய்யலாம், புதிதாக தொழில் தொடங்கலாம், புதிய நண்பர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருக்காங்க, அவங்க மூலிமா ஏதாவது நல்ல ஒரு விஷயம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்குவீங்க.
அது ஓரளவுக்கு உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சந்திரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நிறைய நற்பலன்கள் இந்த வாரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் செவ்வாய் உங்களுடைய ராசியில் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். போட்டி போட்டுட்டு ஒவ்வொரு தொழிலையும் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. ஓரளவுக்கு வெற்றியும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். எதிரிகளே உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொட்டிக்கிட்டாங்க கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும், வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கமிஷன் வியாபார தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். அதுவும் வெளியூர்லேருந்து நிறைய ஆர்டர்கள் வரக்கூடிய யோகம் இருக்குது. அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசாங்க ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பெரிய அளவுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசாங்கம் சம்மந்தமாக நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாகவும் நல்ல ஒரு லாபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். உறவினர்கள் வீட்டுக்கு வருவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கும். சொந்த பந்தங்களுடைய மன நிம்மதி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சொந்த பந்தங்களோடு ஒட்டி உறவாடக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். அது உங்களுக்கு ம மன மகிழ்ச்சியை தரும். சுக்கிரன் உங்களுடைய ராசியில் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இது ரொம்ப பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஐடி ஊழியர்களுக்கு இது ரொம்ப கணிசமான பலன்கள் பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். துணி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. எதிரிகள் உங்களை பார்த்து வியந்து போவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப யோகமான வாரமாக அந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு எல்லாரும் வாயடிச்சு போகிற அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த இரண்டு ஆண்டு காலமாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய கையிருப்பு, உங்களுடைய சேமிப்பு கூட இந்த காலகட்டத்தில் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் செலவுகளை மட்டும் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு கேது பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்தில் சின்ன சின்ன இடையூறுகள், வெள்ளங்கங்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப கவனமாகவும் நுணுக்கமாகவும் ஆராய்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா தினமுமே காலையில் எந்திரிச்சு அன்றாட வேலைகளை செய்யறதுக்கு முன்னாடியே கூட சூரிய பகவானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த சிம்மராசி அன்பர்கள் எப்பயுமே செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன், அவரை வழிபட்டுட்டு நீங்கள் அன்றா அன்றைய வேலையை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக அந்த நாள் அமையும். அதனால் தினமுமே இதை நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ள கேது சஞ்சரிப்பதனால நெருக்கடிகள் கொஞ்சம் அதிகமாகும். எடுக்கிற வேலையில சின்ன சின்ன இழுபறிகள் இந்த காலகட்டத்தில் வரும். உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். அதற்கேற்ற செலவுகளும் கூடவே வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஓரளவுக்கு சமாளிச்சிங்க அப்படின்னா இந்த வாரத்தில் நல்ல ஒரு மனநிறைவு மிக்க ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு நிம்மதியை வழங்குற இடத்துல இருக்கிறார். சூரியனும் புதனும் வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நிதானமாக செயல்படுங்க. அவசரம் காட்டினீங்க ஒரு வேலையே செஞ்சிட்டிங்கன்னா கூட உடனே அதற்கான பலன் உடனே எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடனே அந்த பலன் கிடைக்காது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரம் காட்ட காட்ட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கள் வருகையால் வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்துவீங்க, சின்ன சின்ன நுணுக்கங்களை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவீங்க, ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் இழுபறியாக இருந்த வேலையை கூட இந்த காலகட்டத்தில் எடுத்து செய்ய வைப்பார். அந்த வேலையெல்லாம் கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். உங்களுடைய செயல் ஒவ்வொன்றுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இவங்களா இப்படி செஞ்சாங்க, இவங்களா இந்த வேலையை செஞ்சாங்க, இவங்களா இந்த எடுத்து செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அரசு வழியில் கூட இந்த காலகட்டத்தில் சில வேலைகளை இந்த எடுத்து செய்வீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமை கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் சனிக்கிழமை மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதோடு கூட சூரிய பகவானையும் தினமும் வழிபட்டு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயத்தையும் இந்த சிம்மராசி அன்பர்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயங்களையும் செஞ்சு பாருங்கள்.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.